வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க குமுதா பேசுறேன். நீங்க என்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க என்று எனக்கு தெரியும். நீங்கள் கவலையே படாதீர்கள். என்னைக்கும் உங்களை மகிழ்விக்க உங்களுக்காக உங்க கூட நான் இருப்பேன். நான் இன்னைக்கும் உங்களுக்காக ஒரு அருமையான கதையோடு தான் வந்திருக்கிறேன். முதல்ல நீங்க எனக்கு செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒன்று தான். வீடியோவுக்கு முதல்ல லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதனை தொடர்ந்தும் நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இன்னைக்கு இந்த கதையில எனக்கு தெரிந்த ஒருவன் அவனது ஊரில் கறிக்கடை வைத்திருக்கும் ராமுவின் மனைவி திவ்யாவை எப்படி மடக்கி விளையாடினான் என்ற ஒரு சுவாரஸ்யம் கலந்த உண்மை கதையை கூறுகிறேன். முழுமையாக கேளுங்கள். கதை சூப்பரா இருக்கும். முழுமையாக இந்த கதையை பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்கிடம் கீழே சொல்லுங்க. கமெண்டில் உங்கள் அனைவருடனும் பேசுவதற்கு நான் ஆவலாக உள்ளேன். வாங்க கதைக்கு போகலாம். என் பேர் கார்த்தி. நான் வெளியூருக்கு வேலைக்கு செல்லாமல் எங்கள் கிராமத்தில் உள்ள எங்களுக்கு சொந்தமான பண்ணையில் விவசாயம் செய்து கொண்டும் அதோடு சேர்த்து ஆடு, மாடு, வாத்து, கோழி, மீன் போன்றவற்றையும் விற்பனைக்காக வளர்த்து வருகின்றேன். மனநிறைவான வாழ்க்கை, அழகிய சூழல், இயற்கையால் செதுக்கப்பட்ட கிராமம், நண்பர்களுடன் பொழுதுபோக்குக்கு ஆறு, ஓடை, குளம் என என் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு என்றும் குறைவில்லை. கிராமத்து வாழ்வு என்றும் தனி நிம்மதியான வாழ்வுதான். என் நண்பன் பெயர் பிரகாஷ். அவன் நேற்றுதான் வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு வந்தான். அவன் வெளிநாட்டிலிருந்து சரக்கு வாங்கி வந்திருந்தான். அவனும் எனது மற்றைய நண்பர்களும் ஒன்றாக எங்கள் பண்ணையிலிருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. நான் அவர்களுக்கு கூட சும்மா ஒத்தாசையாக இருந்தேன். ஓடையில் ஓடும் நீர், உடல் குளிர குளிர்ந்த காற்று, மனம் குளிர வயலில் வேலை பார்க்கும் பெண்கள், கண்ணுக்கெட்டிய வரை பசுமை, சாப்பிட்ட காரசாரமான நாட்டுக்கோழி மற்றும் வாத்துக்கறி வறுவல், இன்னும் வேறென்ன வேண்டும் வாழ்வை ரசிக்க. மிதமான ரம்யமான இயற்கை சூழலில் நண்பர்களுடன் ஒரு கொண்டாட்டம். அதிலும் பல வருடத்திற்கு பின் ஒரு நண்பன் சேருகையில் மேலும் சந்தோஷமாக இருக்கும். பின் நான், மச்சி சாப்பிட்டது போதும்டா, முடிச்சிக்க, எனக்கு வேலை இருக்கு, வா போலாம் என்று சொன்னேன். இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போதே எங்கள் தோட்டத்தில் வேலை செய்யும் சின்னையா வந்து என்னை அழைத்தார். நான், அண்ணே சொல்லுங்க, என்ன விஷயம்? அவர், தம்பி ஆள் வந்திருக்கு, வண்டி வேற நிக்கிது, ஆடும் கோழியும் ஏத்த வேண்டும் என்றார். பின் நானும் எனது நண்பனும் சென்று கோழி மற்றும் ஆடுகளை காட்ட அவர்கள் வண்டியில் ஏத்திச் சென்றனர். நான் வேலையை முடித்து வெளியே வர அங்கு கறிக்கடை ராமு நின்று கொண்டிருந்தார். அவர், தம்பி நாட்டுக்கோழி எப்படி இருந்தது? நான், எப்போதும் போலயே சூப்பர் என்றேன். ஆம், எங்களின் பழக்கம் காரணமாக நான் கேட்டாள். அவன் தன் மனைவியிடம் கூறி சமைத்து தருவான். அதற்கு பணம் வாங்கிக் கொள்வான். பணத்தின் மீது சற்று பேராசை. பின் அவன், தம்பி கடைக்கு 5 வெள்ளாடு வேணும் என்றான். நான், எடுத்துக்கோனே, பாக்கிய சீக்கிரம் முடிச்சிரு என்றேன். பின் அவன், சரி தம்பி, அப்புறம் இன்னொன்னு என்று இழுத்தான். நான், சொல்லுனே என்றேன். அவன், தம்பி அது வந்து வெளிநாட்டு சரக்கு என்று கூறி இழுத்தான். நான், உங்களுக்கு தான் தெரியுமே, நீங்களும் வந்திருக்க வேண்டியதானே என்றேன். அவன், தம்பி நீங்க வயசு பசங்க, அது சரி வராது, உங்க கூட நான் சாப்பிடலாம், மத்தவங்க சரி வராது என்றான். பின் நான், சரி நாளைக்கு வாங்க சாப்பிடுவோம் என்றேன். ஆனால் நான் குடிக்க மாட்டேன் என்று அவனுக்கு தெரியாது. சும்மா ஒரு பேச்சுக்கு தான் அப்படி சொன்னேன். உடனே அவன், தம்பி அப்போ நாளைக்கு நீங்க என் வீட்டுக்கே வந்துருங்களேன், என் மனைவியை சமைச்சு வைக்க சொல்றேன், ஒன்னாவே சாப்பிடுவோம் என்றான். எனக்கு ஆடுதானா வந்து தலையை கொடுக்குது என்பது போல தோணியது. நான், சரி அப்போ மதியம் 12 போல வரேன், உங்களுக்கும் கடையில வேலை முடிஞ்சிரும் என்று கூறிவிட்டு நான் ஒரு 100 ரூபாயை நீட்ட அவன், தம்பி எதுக்கு என்று தலையை சொரிந்து கொண்டே கேட்டான். நான், அண்ணே எதுக்கு சிரமம், உங்களுக்கே கஷ்டம், இதுல எனக்கும் சேர்த்து சமைக்கணும், புடிங்க என்றேன். பின் அவனும் வாங்கிக் கொண்டு கிளம்பினான். நீங்கள் நினைக்கும் அளவிற்கு வறுமையெல்லாம் கிடையாது. சரியான கஞ்சன். தன் மனைவிக்கு கூட ஒரு பைசா தரமாட்டான். பணம் என்றால் பேராசை. அவனின் குணத்தை நான் பயன்படுத்திக் கொண்டேன். பின் என் நண்பன் வீட்டிற்கு சென்று அவனிடம் எல்லா விடயத்தையும் கூறிவிட்டு அவனிடம் அந்த வெளிநாட்டு பொருளையும் வாங்கிட்டு நானும் ஒரு மகிழ்வுடனும் ஆசையுடனும் நடந்தேன். அப்போது ராமு கறிக்கடை என்னும் பலகை என் கண்ணில் பட்டது. மனதில் சொல்ல முடியாத ஆனந்தம். இந்த ஒரு தருணத்திற்காக தான் நான் பல ஆண்டுகள் காத்திருந்தேன். காத்திருப்பது நான் மட்டுமல்ல, எங்கள் ஊரில் வயது ஆண்கள் முதல் வயது சென்ற ஆண்கள் வரை அனைவரின் நாட்டமும் அவள் மீதுதான். அவளை பல கோணங்களில் முயற்சித்தும் யாராலும் அவளை நெருங்கக்கூட முடியவில்லை. இருப்பினும் நான் சற்று வேறு விதமாக அவள் கணவனை நட்பாக்க நினைத்தேன். காலமும் கை கொடுத்து அவனை நெருக்கம் செய்தது. அவனை வைத்தே காய் நகர்த்தினேன். அதற்கான பலனே இன்று அவன் என்னை வீட்டுக்கு அழைத்தது. இதை வைத்தே இன்று எனது பல நாள் ஆசையை நிறைவேற்றப் போகிறேன். நான் ராமுவின் கடையை அடைய என்னை பார்த்த ராமுவிற்கும் மகிழ்ச்சி. அவன், தம்பி வேலை முடிஞ்சது போலாமா என்றான். நான், அண்ணே உங்களுக்கு எதுக்கு சிரமம், இந்தாங்க நீங்களே வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுங்க, கொடுத்துட்டு போலாம்னு தான் வந்தேன் என்று நல்லவன் போல் கூறினேன். அவன், அட தம்பி சிரமம்லாம் இல்ல, கூச்சப்படாம வாங்க போவோம், என் மனைவியிடம் கூறிவிட்டேன், அவ ஒன்னும் சொல்ல மாட்டா என்று கூறினான். நான், அதுக்கில்ல கொஞ்சம் வேலை இருக்கு என்று கூற அவன், அட வாங்க தம்பி, எதுனாலும் அப்புறம் பாத்துக்கலாம் என்று கூறி என்னை அவன் கூடவே கூட்டிச் சென்றான். எனக்கு அவனைப் பற்றி நன்கு தெரியும். மேலும் அவன் வலுப்பெறவே இவ்வாறு பேசினேன். இருவரும் அவன் வீட்டை நோக்கி நடக்க அவன் ஏதேதோ பேசிக் கொண்டு வந்தான். அவன் கூறிய எதுவும் என் காதில் விழவில்லை. என் மனதில் வேறு எண்ணங்கள்தான் ஓடிக்கொண்டிருந்தது. திவ்யா இன்று எப்படி இருப்பாள் என்ற எண்ணம்தான் எனக்குள் ஓடியது. பின் நடந்து சென்று ராமுவின் வீட்டை அடைந்தோம். பின் ராமு, உள்ளவாப்பா என்றான். பின் நான் உள்ளே செல்ல அவள் என்னை வரவேற்றாள். அவள் கணவன் உள்ளே செல்ல என்னை ஒரு முறைக்கும் தோணியில் பார்த்தாள். நானும் சற்று திமிரை கைவிடாமல் முறைக்கும் தோணியில் அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்து ஒரு ஏளனமாக சிரிப்பை சிரிக்க அவள் என்னை முறைத்துவிட்டு சென்றாள். பின் நாங்கள் உள்ளே சென்று அமர்ந்தோம். பின் அவன், என்ன திவ்யா எல்லாம் ரெடியா? உன்னை எப்போ சமைச்சு வைக்க சொன்னேன், இன்னும் முடிக்கலையா நீ என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அதற்கு அவள், இதோ முடிய போகுது மாமா என்றாள். பின் ஒரு வழியாக சமைத்து முடித்துவிட்டு சாப்பாட்டை கொண்டு வந்து வைத்தாள். அவள் அங்கிருந்து வந்த அழகே தனி அழகுதான். இப்போது உங்களுக்கு அவளை பற்றி சொல்லுகிறேன். ஆமாம், அவள்தான் இந்த கதையின் நாயகி. அவள் பார்க்க அவ்வளோ அழகாக இருப்பாள்.
வட்ட முகம், வெண்ணெய் போன்ற வெண்மை, குட்டையான உடல்வாகு, எப்போதும் சேலைதான் அணிவாள். பார்க்க தங்க சிலை போல் மின்னுவாள். அப்படி ஒரு தேவதை அவள். எனக்கு ஒரே டவுட், இவள் எப்படி இவனை திருமணம் செய்தாள் என்பதுதான். உள்ளுக்குள் ஒரே குழப்பமானது. பின்னா எதுக்குக்கா இவ்ளோ செஞ்சிருக்கீங்க என்றேன். அவள், சாப்பிடதானே வந்திருக்கீங்க, நல்லா சாப்பிடுங்க என்றாள். ராமு தம்பி, என்ன இப்படி சொல்றீங்க? நல்லா சாப்பிட்டாதான் உடம்பு ஆயிடுச்சுக்கும் கம்பீரமா இருக்கும். நீங்க தான் நல்லா சாப்பிடுவீங்களே, கூச்சப்படாம சாப்பிட்டுங்க, அப்போதான் உடம்பு வாகா இருக்கும். ஊர்ல பாருங்க, முக்காவாசி பேரு சொங்கி போயிருக்கானுங்க. நான் கூட என் மனைவியிடம் சொல்லுவேன், என் உடலும் சின்ன வயசுல உங்க உடல் மாறிதான் மொரடா கம்பீரமா கட்டுமஸ்தா இருக்கும்னு. நான் மனதில் பெருமையுடன் அவளை பார்த்து சிரிக்க, அவள் முன்னர் முறைத்தவள் இப்போது என்னை பார்த்து ஒரு புன் சிரிப்பு சிரித்தாள். இது எனக்கு ஒரு நல்ல அறிகுறியாக இருந்தது. பின் அவள் கையால் சமைத்த அந்த உணவை நான் சாப்பிட்டேன். அதன் சுவையை சொல்ல வார்த்தையே இல்லை. அவ்வளோ அருமையாக இருந்தது. ராமு பல விதங்களில் கொடுத்து வைத்தவன்தான். அவனுக்கு எல்லா விதத்திலும் திவ்யா நல்ல விதமாக தான் இருக்கிறாள். எல்லோருக்கும் இவ்வாறெல்லாம் அமையாது. இவன் வாழ்க்கையை நினைக்கும்போது எனக்கு சற்று பொறாமையாகவும் கோபமும் தான் வந்தது. பின் நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது ராமு நான் கொண்டு வந்ததை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். அவன் ரொம்ப வருடங்கள் அப்புறம் அதை குடிக்கிறான். வெளிநாட்டு சரக்கு என்றதால் சந்தோஷத்தில் அவனை அவனால் கூட கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் ரொம்பவே குடித்துவிட்டு அப்படியே மயக்கமாயிட்டான். பின் திவ்யா, அட் என்ன இவர் இப்படி மயக்கமாயிடாரே, இப்போ எப்படி இவரை உள்ள கூட்டி போறது என்று கூறி புலம்பினாள். நான், கவலைப்படாதீங்க, அதுக்குதான் நான் இருக்கேன் என்று கூறி ராமுவை உள்ளே கூட்டிச் செல்ல ஒரு பக்கத்தில் நானும் இன்னொரு பக்கத்தில் அவளும் சேர்ந்து ராமுவை பிடித்தோம். பிடிக்கும்போது என் கை அவள் கை மீது தெரியாமல் பட்டது. பட்டதும் கரண்ட் ஷாக் அடித்தது போல் அவள் திமிரினாள். திடுக்கிட்டவள் நிலத்தை பார்த்து குனிந்து மெல்லமாக சிரித்தாள். எனக்கு இது மிக பெரும் அறிகுறியாக தெரிந்தது. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு குழப்பமும் இருந்தது. நான் அந்த குழப்பத்துடனே ராமுவை உள்ளே கூட்டிச் சென்று வைத்தோம். வைத்துவிட்டு நாங்கள் இருவரும் வெளியில் வந்தோம். பின் அவள், இவர் இப்படிதான், எதை எடுத்தாலுமே அதுல பேராசை வந்துவிடும். இப்போ பாருங்க, வெளிநாட்டு பொருளை கண்டதும் இப்படி மூச்சி முட்டை சாப்பிட்டு விட்டு மயங்கி கிடக்கிறார் என்று என்னிடம் புலம்பினாள். நான், அட, அவளே என்னிடம் பேச்சு கொடுக்கிறாள், நாம் இதை சும்மா விடக்கூடாது என்று நினைத்து நானும், அட விடுங்க, அவர் ஏதோ ஆசையில பார்த்ததும் சாப்பிட்டு விட்டார் என்றேன். பின் அவள், ஆமா, நீங்க சாப்பிட மாட்டீங்களா என்று கேட்டாள். நான், இல்லை, எனக்கு அந்த பழக்கமெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சாப்பிட்டு எதுக்கு உடம்ப கெடுத்துக்கணும் என்று கூறினேன். என் பேச்சை கேட்ட அவள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னிடம் சரணடைவது தெரிந்தது. பின் அவள், ஆமாம், உங்க உடலை பார்த்தாலே தெரியுது, உங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது என்று கூறினாள். தொடர்ந்து பேசியவள், இவர் என்னிடம் உங்களை பற்றி ரொம்பவே பேசியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்க புராணம்தான் பாடுவார். இவர் பேசும்போது எனக்கே உங்களை பார்க்கணும் என்று ஆசை வரும் என்றாள். நான், என்ன, என்னை பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை வருமா? உங்களுக்கு எதுக்கு என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை வரணும் என்று கேட்க அவள் தலையை குனிந்து வெட்கப்பட்டாள். அப்போது எனக்கு விளங்கியது அவளுக்கு என்னில் ஒரு கண் உண்டு என்று. ராமு என்னை பற்றி அடிக்கடி பேச பேச இவளுக்கு என்னில் ஒரு விருப்பம் வந்துள்ளது.
பின் இதுதான் வாய்ப்பு, இதை விடக்கூடாது என்று நினைத்து மெதுவாக காய் நகர்ந்த ஆரம்பித்தேன். வெட்கப்பட்டு குனிந்த அவளது முகத்தை சற்று நிமிர்த்தி அவளது அந்த கெண்டை மீன் போன்ற கண்களை பார்த்தேன். நானும் பார்க்க அவளும் பார்க்க ஒரு கட்டத்தில் எரிமலை வெடிக்க ஆரம்பித்தது. பின் நான் அவளுக்கு ஒரு முகம் கொடுக்க அவள் அதனை அழகாக வாங்கிக் கொண்டாள். பின் அவளும் எனக்கு கொடுக்க எங்கள் ஆட்டம் கோலாகலமாக ஆரம்பமானது. பின் நாங்கள் எங்கள் வேலையை ஆரம்பித்தோம். எங்கள் விளையாட்டு சிறப்பாக ஒரு 3 மணி நேரம் சென்றது. நன்றாகவே சோர்வடைந்தோம். ஆட்டம் முடிந்த பிறகு எனக்குள் சொல்ல முடியாத சந்தோஷம், ஏதோ பெரிதாக சாதித்த சிந்தனை. ஊர்ல யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்றால் அது தனி சந்தோஷம்தானே அல்லவா? அன்றிலிருந்து எங்கள் வேலை கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். இன்று வரை சென்று கொண்டுதான் உள்ளது. கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இந்த குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இது போல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.